முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணை என்னிடம் சொன்னதை உன்னிடம் சொல்லத்தான் நான் இப்பொழுது வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ உன்னுடைய துணையை பற்றி என்னிடம் அனுதினமும் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றாய். அவர் எப்போதெல்லாம் என்னை நினைப்பார், நான் அவரை தான் நினைத்து கொண்டு இருக்கின்றேன். இருந்தாலும் அவர் என்னை நினைப்பாரா இல்லையா என்று கூட உனக்கு தெரியாது தங்கமே. ஆனால் உண்மை எதுவும் அது இல்லை. நீ எந்த அளவிற்கு அவர் மீது பாசம் வைத்திருக்கின்றாயோ அதே பாசத்தை தான் அவரும் வைத்திருக்கின்றார். இது தான் நிதர்சனமான உண்மை. என்னுடைய துணையும் என்னிடம் எப்படியாவது என் துணையை என்னுடன் சேர்த்து வையுங்கள் அப்பா, எப்பொழுதுதான் என்னிடம் தருவீர்கள் என்று கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றார். நான் இப்பொழுது தனிமையில் வருந்துகின்றேன். என்னுடைய குடும்பமும் என்னை நினைத்து பெரும் துயரத்தில் உள்ளனர். அவர்கள் அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டாமா? நான் சந்தோஷமாக இருக்க வேண்டாமா முருகனப்பா? என் துணையை எப்பொழுதுதான் என்னிடம் ஒப்படைப்பீர்கள்? எனக்கு எப்பொழுதுதான் நல்லது நடக்கும் என்று நீ கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். நீ கேட்பது போல் உன் துணையும் அதைத்தான் என்னிடம் கேட்டுக்கொண்டு இருக்கின்றார். இவை அனைத்துமே உன்னுடைய துணை என்னிடம் சொன்னதுதான். நீ மனதளவில் ஒருவனை நினைத்து கொண்டு இருக்கும் பொழுது எப்படி அவர் உன்னை விட்டு விலகுவார் தங்கமே? உன்னுடைய துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர் என்பதை நான் உன்னிடம் தீர்க்கமாக சொல்லிவிட்டேன். இருந்தும் உங்களுக்குள் பிரிவு ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கின்றது. நான் உங்களை சேர்த்து வைத்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை, நீங்கள் அடிக்கடி சண்டை போட்டு பிரிந்து விடுவீர்கள். அதனால் இருவரும் வருத்தப்பட்டு கொண்டு தான் இருக்கிறீர்கள். இதுவும் எனக்கு நன்றாக தெரிகின்றது. உன்னுடைய துணை எப்பொழுது உன்னுடன் சேர்வேன் என்ற வார்த்தையை முழுதாக என்னிடமே சொல்லிவிட்டார். இதை நீ அறிந்துதான் இனி எப்படிப்பட்ட முடிவு எடுக்க வேண்டும் என்று தீர்க்கமாக சிந்தித்து செயல்படு தங்கமே. அனைத்தையும் நான் உனக்கு மாற்றி காட்டுகின்றேன். உன் அப்பா உன்னில் இருக்கும் வரை நீ கலங்காதே, நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.